அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நான் பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அனுபிரியா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். அனுபிரியா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நல்ல நிர்வாகத்திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. மூணாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படிச்சிருந்தாலும் படிப்பில் ஒரு பிரேக்கை சந்திச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. ஸோ அந்த அம்மனை வழிபடுங்க. ஆறாவது பாயிண்ட் வந்து அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபக மறதி உங்கள்கிட்ட உண்டுங்க. எட்டாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், இடம் வீடு சம்மந்தமான ஒரு தீராத பிரச்சனை உங்களுக்கு உண்டுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் பணத்தை இழப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினாலாவது பாயிண்ட், உங்களுக்கு வீட்டு முன்புறமாகவோ அல்லது பின்புறமாகவோ ட்ரைனேஜ் பிரச்சனை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. பதினாறாவது பாயிண்ட், ஈகோ குணமும் உண்டு. பதினேழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார். பத்தொன்பதாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இருபதாவது பாயிண்ட், அப்பா மேலே மன வருத்தங்கள் வெறுப்புகள் உங்களுக்கு உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அம்மா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்களை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உங்களுக்கு உண்டுங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட்டாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட்டாகும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், கணவர் பிடிவாதக்காரராக இருப்பார். இருபத்தெட்டாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லாத திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் காதல் திருமணமோ நடக்குங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பதாவது பாயிண்ட், அப்பா வழியில் சூசைட் பண்ணி இறந்தவங்க உண்டு, அவங்களை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வரக்கு வரவுக்கு மீறி செலவுகள் உங்களுக்கு இருக்கும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாதுங்க. ஸோ டபுள் வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஒரு தாய்மாமாவுக்கு மன வாழ்க்கை பாதிப்பு இருக்குங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க.
முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு தலைமுடி அடர்த்தி குறைவுங்க, முடி உரிதல் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு டாய்லெட்டு போகக்கூடிய ஆசன வாயில சூடு உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டு இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிம்மதியே உங்களுக்கு இருக்காது. நாற்பத்தி மூணாவது point police station court case பிரச்சனையெல்லாம் சந்திப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு உங்களை கணவரை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு வீடு கட்ட தடை தாமதங்களாகும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கேரியரில் குரோத் இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் தெய்வங்களை விட சித்தர்கள் வழிபாடு மேலே அதிகமான ஆர்வம் விருப்பம் காட்டுவீங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் அனுப்பிரியா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேர் வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.